வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் முப்பத்தி எட்டு. மறுநாள் காலை பிரபல ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் மீட்டிங்கிற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு எஸ்எஸ்ஆர் குரூப்பில் இருந்து வினய் மற்றும் ரகு சந்திரனுடன் வந்திருந்தனர். அவர்கள் தீரன், தியா, சரவணன் மூவரையும் பார்த்து முறைத்து கொண்டே மீட்டிங் ஹாலுக்குள் வந்து உட்கார, அவர்களை பார்த்து எரிச்சலான தீரன், இவனுங்க எதுக்காகடா இங்க வந்திருக்கானுங்க என்று கேட்க, சற்று பயத்துடனேயே பாஸ், லாஸ்டா நாம ரிலீஸ் பண்ண ஷேர்ஸை இவங்க தான் அவங்களோட பினாமி பேர்ல வாங்கியிருக்காங்க என்று சரவணன் சொல்லவும், அவனை பார்த்து முறைத்த தீரன், ஐபிஓல செலக்ட் பண்ணது யாரு என்று கேட்க, பாஸ் அது நம்ம ஆள் மாறிட்டானா இப்போ வேற ஆளு என்று சரவணன் ஏதோ சொல்ல வர, அவனை பார்த்து தன் பற்களை நர நரவென கடித்த தீரன், உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் என்றான். அவனது கோபத்தை கவனித்த ரகு தீரனை மேலும் தூண்ட பிளான் செய்தான். டே வினய், யாரோ தான் தான் பெரிய ஆள்னு செம்ம கெத்தா சுத்திட்டு இருந்தான்ல, அவனை ஒரு பொண்ணு வச்சு செஞ்சுட்டாலாமே என்று சொல்ல, அவன் தியாவைத்தான் சொல்கிறான் என்று எல்லோருக்கும் புரிந்தது. அண்ணா, இவன் ஏன் சம்மந்தம் இல்லாம ஏதேதோ சொல்லிட்டு இருக்கான் என்று தியா கேட்கவும், வேற எதுக்குமா, பாசோட கோபத்தை தூண்டி வாங்கி கட்டிக்கதான் என்றான் சரவணன். ஆமா ரகு, இவனை வேண்டாம்னு சொல்லிட்டாலாமே அந்த பொண்ணு, இந்த கவரிமானுக்கு ஒரே ஷேம் ஷேமா ஆயிட்டான் என்று வினய் சொல்ல, அச்சச்சோ இவன் ரொம்ப ரோஷக்காரனாச்சே, தூக்கு மாட்டிக்கிட்டானா என்று பாவப்பட்டது போல் நக்கலாக கேட்டான் ரகு. சேச்சே, அவனுக்கு ரோஷெல்லாம் வராது என்று வினய் சொல்லவும், ஏண்டா மானங்கெட்டவனா மாறிட்டானா என்ன என்று சிரிக்கவும், ஆமா ஆமா இருக்கும் என்று வினயும் சிரிக்க இருவரும் ஹைஃபை போட்டு கொண்டனர். தீரன் கோபமாக எழ அவன் தோளில் தியா கை வைத்து அழுத்தி அமைதிப்படுத்தினாள். பாஸ் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க என்று சரவணனும் கெஞ்ச தீரன் சற்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவனது பொறுமையை மேலும் சீண்ட, சரி அது இருக்கட்டும்டா, ஏன் இவனை வேண்டாம்னு சொல்லியிருப்பா அந்த பொண்ணு என்று வினய் கேட்கவும், ஒருவேளை இவன் ஆம்பளையே இல்லைன்னு கண்டுபிடிச்சிருப்பாளோ என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் நெஞ்சிலேயே எட்டி ஒரு மிதி விழ கீழே விழுந்த ரகு அதிர்ச்சியாக பார்த்தான். தீரனின் கண்கள் சிவந்து ருத்ரமூர்த்தியாக நின்றவன் மேலும் அவனை அடிக்கச் செல்ல தியா, சரவணன், காட்ஸ் என்று அனைவரும் தீரனை பிடித்து இழுத்து கொண்டு வந்தனர். விடுங்க என்று அவர்களை உதறிய தீரன் மீண்டும் ரகுவிடம் செல்ல அதற்குள் அங்கு ஆட்கள் வர ஆரம்பிக்கவும் தீரன் அமைதியாகிவிட்டான். தீரா என்று தியா ஏதோ சொல்ல வர அவளை பார்த்த பார்வையிலேயே அமைதியாகிவிட்டாள் தியா. தீரனின் நிறுவன பங்குகளை பெரிதும் வாங்கியிருந்த பங்குதாரர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் அங்கு கூடியிருந்தனர். தீரன் தனது நிறுவனத்தின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால திட்டங்களை குறித்து அவர்களுக்கு விளக்கினார். ஆனால் அவர்களை யோசிக்க விடாமல் சந்திரன் நெகட்டிவான விமர்சனங்களையே முன்வைக்க குழப்பமடைந்த முதலீட்டாளர்கள் திருப்தி அடையவில்லை. அவர்களில் சிலர், மிஸ்டர் தீரன், இனிமே இதை தொடர முடியாதுன்னு நினைக்கிறோம் என்று கூறி கூட்டத்தை விட்டு வெளியேற முயன்றனர். ரகு, சந்திரன், வினய் மூவரும் வெற்றி களிப்பில் சிரிக்க அப்பொழுது அதிதி உள்ளே வந்தாள். அதிதி வந்ததும் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்த சந்திரன், எல்லாமே நல்லாதானடா போயிட்டு இருக்கு, இவ ஏன் இப்ப வர்றா என்று கேட்க, தெரியலையே என்றான் வினய். அங்கு வந்த அதிதி, ஜென்டில்மேன் ப்ளீஸ் ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க என்று கேட்டுக்கொள்ள அனைவரும் வந்து அமர்ந்தனர். ஹாய் மிஸ்டர் தீரன் என்றவள் தொடர்ந்து பேச ஆரம்பித்தாள். அதிதி இன்ஃபோடெக் இப்போ தீரன் இண்டஸ்ட்ரீஸோட இணைந்து செயல்பட போகுது. அது மட்டும் இல்லை, பெரும்பாலான ஷேர்ஸை நாங்களே வாங்க டிசைட் பண்ணியிருக்கோம். கன்சர்ன் இருக்கவங்க தாராளமாக போகலாம். எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை நாங்களே சமாளிச்சுப்போம். தென் நாங்கள் நியூவாக லான்ச் பண்ண போகிற காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியை தீரன் இண்டஸ்ட்ரியோடு இணைக்க போகிறோம். அதில் பல கோடிகள் இன்வெஸ்ட் பண்ண அதிதி இன்ஃபோடெக் ரெடியாக இருக்குது என்றாள். அதிதியின் இந்த அறிவிப்பு எல்லோரையும் அமைதிப்படுத்தியது. பின்னர், பிஸ்னஸில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இது ஒரு சின்ன டவுன் தான். இதுக்காக நீங்கள் எல்லாம் மிஸ்டர் தீரனை இவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று அதிதி தீரனுக்காக பேசவும் எல்லோரும் அமைதியானார்கள். ஸோ இப்போ சொல்லுங்க என்று அதிதி கேட்கவும் எல்லோரும் சற்று நேரம் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டார்கள். எஸ்எஸ்ஆர் குரூப்பை தவிர மற்ற முதலீட்டாளர்கள், மேடம் நீங்க இவ்வளோ நம்பிக்கையுடன் பேசுறப்போ நாங்களும் தீரன் சார் மேல நம்பிக்கை வைக்கிறோம், இந்த டீலை நாங்கள் கண்டினியூ பண்றோம் மிஸ்டர் தீரன் என்று ஒப்புக்கொண்டனர். எல்லோரும் ஒருமனதாக ஒப்புக்கொள்ளவும் அன்றைய மீட்டிங் சுமூகமாக முடிய எல்லோரும் எழுந்து சென்றனர். சந்திரனும் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் செல்ல எத்தனிக்க, அப்பா என்று ரகு ஏதோ சொல்ல வர தன் பார்வையிலேயே அமைதியாக வா என்பது போல் செய்கை செய்ய வேறு வழி இல்லாமல் ரகு வினய் இருவரும் தீரனை பார்த்து முறைத்து கொண்டே சென்றனர். எல்லோரும் சென்றதும் அதிதியை பார்த்த Dheeran, thanks miss Aditi, and இந்த காஸ்மெட்டிக்ஸ் டீல் பத்தி நாம பேசவே இல்லையே என்று கேட்கவும், ஆமா மிஸ்டர் தீரன், அதான் இப்போ சொல்லிட்டேன்ல, நான் ஸ்டார்ட் பண்ண இருக்க இந்த காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் தீரன் இண்டஸ்ட்ரீஸோட தான் டைப் வச்சுக்க போகுது என்று அதிதி சொல்லவும் இருவரும் கை குலுக்கி கொள்ள தியா ஆவென்று வாயை பிளந்தாள். அவளை தீரன் கவனித்துவிட உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். சற்று நேரம் பிசினஸை பற்றி தீரனும் அதிதியும் பேசிக் கொண்டிருந்தனர். இருவரும் பேசிக்கொண்டிருக்க அவர்களை பார்த்த தியா அருகில் இருந்த சரவணனிடம், என்னன்னா அதிதி வந்திருக்கா, ஏதேதோ சொல்றா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு என்று கேட்கவும், அதாம்மா எனக்கும் தெரியல என்றான் சரவணன். தியா அவர்களை முறைக்கவும் அதை கவனித்த சரவணன், இப்ப மட்டும் அதிதி மேடம் வரல, இந்நேரம் நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் போயிருப்பாங்க, நமக்கு பெரிய லாஸ் ஆயிருக்கும். நல்ல வேளை சரியான சந்தர்ப்பத்தில் வந்துட்டாங்க என்று சொல்லி சரவணனும் தன் பங்கிற்கு கொளுத்தி போட தியாவின் பொறாமை தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. அதிதி தீரனிடம் பேசி முடித்ததும், ஓகே மிஸ்டர் தீரன், பார்க்கலாம் பை என்று சொல்லிவிட்டு கிளம்பியவள் திரும்பி தீரனிடம் வந்தாள். தீரன் என்னவென்று அவளை பார்க்க, நான் உங்ககிட்ட இதை முன்னாடியே பேசியிருக்கணும், பட் நான் டிலே பண்ணதால நீங்கள் வேற ஒருத்தவங்க கிட்ட மேரேஜ் ப்ரொபோசல் பண்ணதா கேள்விப்பட்டேன் என்று அதிதி சொல்லி கொண்டிருக்க அவள் சொல்ல வருவதை புரிந்து கொண்ட தீரன், இல்லை மிஸ் அதிதி, நான் அவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், ஆனால் இப்போ இல்லை என்று தீரன் முகத்திற்கு நேராக சொல்லவும், அவங்க தான் வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேனே என்றாள் கடுப்பாக. இல்லை மிஸ் அதிதி, சில பர்சனல் ரீசனால் கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கோம் அவ்வளோதான் என்று தீரன் சொல்லவும், ஓ ஓகே ஓகே, மீடியால எல்லாம் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஸோ அதான் கேட்டேன் என்று சொல்லிவிட்டு ஓகே பாய் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியவள் ஓரமாக நின்று கொண்டிருந்த தியாவை பார்த்தும் பார்க்காதது போல் சென்று விட்டாள். தனது போனில் பேசிக்கொண்டே வந்த தீரன் தன் காரில் ஏறினான். தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனோ தியாவிடம் எதுவும் பேசவில்லை. தனது லேப்டாப்பை திறந்து வைத்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் ஆபீஸை அடைந்ததும் அவரவர் அவர்களது வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். உண்மையில் தீரனுக்கு வேலை சுமை அதிகமாகத்தான் இருந்தது. அன்று முழுக்க தீரனால் தியாவிடம் பேசவோ பார்க்கவோ முடியவில்லை. ஆனால் தியாவோ தீரன் கோபத்தில் வேண்டுமென்றே தன்னை அவாய்ட் செய்கிறான் என்று நினைத்தாள். அன்று இரவும் தீரனுக்காக காத்திருக்க தீரன் வேலையை முடித்து வர நள்ளிரவை கடந்து விடவும் தியாவும் உறங்கிவிட்டாள். தீரன் வழக்கம் போல் தன்னவளின் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு உறங்கச் சென்றான். மறுநாள் தியா தீரனுடன் சரியாக பேசாமல் ஏதோ யோசனையுடனேயே வர தீரன், ஏ பூனைக்குட்டி என்னாச்சு என்று கேட்க அவள் பதில் சொல்ல வரும்பொழுது தீரனுக்கு கால் வரவும் பிஸியாகிவிட்டான். ஆபீஸிற்கு வந்த தியா சோர்வாகவே காணப்பட அருகில் இருந்த ஜானகி, என்னாச்சு தியா என்று கேட்கவும் ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்டினாள். அவள் முகத்தை பார்த்து புரிந்து கொண்டவள், இங்கே பாரு தியா, எல்லாத்துக்கும் ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. உனக்கு தீரன் சாரை எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கும் தெரியும். எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு உனக்கான வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடு என்று ஜானகி சொல்லவும், ஆக்சுவலி மேடம் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல என்றாள் தியா. உனக்கு என்ன வேணும்னு நீயே உன்னை கேட்டுக்கோ, பதில் எதுவா இருந்தாலும் அதையே செய் என்று சொல்ல ம் என்று தலையாட்டினாள் தியா. சரி தீரனிடம் பேசலாம் என்று செல்ல எத்தனிக்க அப்பொழுது அதிதி தீரனை பார்க்க ஆபீஸிற்கு வந்தாள். அவளை பார்த்த தியா, இவ எதுக்கு இப்ப வரா என்று மனதிற்குள் கடிந்து கொண்டாள் தியா. அதிதி தீரனின் கேபினிற்குள் சென்றவள் புதிதாக ஆரம்பிக்கும் காஸ்மெட்டிக்ஸ் நிறுவனத்தை பற்றி தீரனிடம் பேசிக்கொண்டிருக்க தியாவிற்கு உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் டென்ஷனாக இருந்தது. என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே, போய் பார்க்கலாமா, எப்படி போறது என்று யோசித்துக் கொண்டிருக்க அப்பொழுது தீரனின் கேபினிற்கு சென்ற சரவணனை பிடித்தவள், அண்ணா எங்க போறீங்க என்று கேட்க பாஸ் கிட்ட சைன் வாங்க என்றான் சரவணன். பாவம் நீங்களே எவ்வளோ வேலை தான் பார்ப்பீங்க, கொடுங்க என்று வாங்கி கொள்ள சரவணன் எங்கம்மா இருந்த எவ்வளோ நாள் என்றவன் வராத கண்ணீரை துடைத்து கொண்டு அவளிடம் கொடுத்துவிட்டு சென்று விட்டான். அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு தீரனின் அறைக்கு சென்றாள் தியா. அவளை பார்த்த தீரன் என்ன என்று கேட்க, ம் நீங்க பார்த்து சைன் பண்ணித்தாங்க என்றவள் அதிதியை முறைத்து கொண்டே இருப்பதை பார்த்த தீரனுக்கு புரிந்துவிட்டது. தீரன் மனதிற்குள் சிரித்தவன் கையெழுத்து போட்டு கொடுக்க தியா ஏதோ சந்தேகங்களை கேட்பது போல ஏதோ கேட்டுக்கொண்டே இருந்தாள். தீரன் தியாவின் சிறுபிள்ளைத்தனமான அவளது செயல்களை ரசித்தவன் அவளை வம்பிழுக்க நினைத்தான். அதிதியோ தியாவை கவனிக்காதது போல் தங்களுடைய ப்ராஜெக்டில் பிஸியாக இருப்பதை போல் காட்டிக்கொண்டாள். மத்ததை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு என்று சொல்ல தியா அவனை பார்த்து ஹம் என்று தன் இதழை சுழித்து விட்டு கிளம்பினாள். அப்புறம் தியா, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு யாரும் எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் என்று தீரன் சொல்லவும் தியா தீரனை பார்த்து முறைத்துவிட்டு ஓகே பாஸ் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அதிதி தீரன் சொல்லியதை கேட்டு சந்தோஷமாக அவனுடன் பேசினாள். அடுத்த அரை மணி நேரத்தில் அதிதி பேசி முடித்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிட இருப்பு கொள்ளாத தியா தீரனிடம் வந்தவள், என்ன அதிதி திடீர்னு வந்திருக்காங்க என்று கேட்க, ஆமா கொஞ்சம் பேசுறதுக்காக தான் என்றான். அதான் என்ன பேசுனீங்க என்று தீரன் கேட்க, ம் புதுசாக ஆரம்பிக்க போகிற காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி பற்றி பேசிட்டு இருந்தோம், ஏன் கேட்குற என்று கேட்கவும், ஓ அதுக்கா என்று யோசித்து கொண்டிருந்தவளை பார்த்த தீரனுக்கு பாவமாக இருந்தது. இருப்பினும் அவளது இந்த பொசசிவ்னஸை ரசித்த தீரன், சரி பேசிட்டே இருக்காம நீ போய் வேலை பாரு என்று தியாவை அங்கிருந்து அனுப்பவும் கோபம் வந்த தியா தன் வேலையை பார்த்து கொண்டிருக்க அங்கிருந்த ஊழியர்கள் சிலர் தீரன் அதிதியை பற்றி பேசிக்கொண்டிருந்தது தியாவின் காதில் விழுந்தது. பேசாம தீரன் சார் இந்த அதிதி மேடமையே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொல்ல, ஆமாப்பா பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்காங்க, அவரோட அந்தஸ்துக்கும் ஏத்தவங்க, தீரன் சார் அளவுக்கு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, இதெல்லாம் விட்டுட்டு ஏன் ஒண்ணுமே இல்லாத இந்த தியா பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு என்று கேட்க அருகில் இருந்தவள், இவ என்னத்தை காட்டி மயக்கினாலோ என்று தியாவை பற்றியும் அவளது நடத்தையை பற்றியும் அசிங்கமாக பேசவும் தியாவிற்கு அழுகையே வந்துவிட்டது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.